இந்திய தேர்தல் ஆணையம் மத்திய பாஜக அரசுக்கு ஒருதலைபட்ச ஆதரவு அளித்து வருவதாக கண்டனம் தெரிவித்து தூத்துக்குடி மாநகர காங்கிரஸ் கட்சியினர் கையெழுத்து இயக்கம். தூத்துக்குடி மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் இந்திய தேர்தல் ஆணையம் மத்திய பாஜக அரசுக்கு ஒருதலைபட்ச ஆதரவு அளித்து வருகிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தூத்துக்குடி ஒன்னாம் கேட் காந்தி சிலை முன்பு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சி எஸ் முரளிதரன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற தலைவரும் எம்எல்ஏவுமான ராஜேஷ்குமார் கையெழுத்து இயக்கத்தை துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் A P C V Shanmugam, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டேனியல் ராஜ், எம்எல்ஏ ஊர்வசி அமிர்தராஜ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுடலையாண்டி, மாவட்ட காங்கிரஸ் கட்சி கோபால், வழக்கறிஞர் மகேந்திரன், வழக்கறிஞர் பர்னபாஸ், காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர்கள் சந்திரபோஸ், எடின்டா, கற்பகக்கனி, சேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த நேரத்தில் இன்றைக்கு தேர்தல் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் வாக்காளர் சீர்திருத்தம் என்று சொல்கிறார்கள். இந்தியா முழுவதும் என்று இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. தமிழகத்திலே இந்த மாத இறுதிக்குள் அது நடைமுறைக்கு வரும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். நான் காங்கிரஸ் கட்சியினுடைய நமது தோழர்களுக்கு நான் அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், நீங்கள் வாடிக்கையாளர் இந்த பொருளை அதிகமாக வருமானம் இருக்கிறீர்கள். வாக்காளர் பட்டியல் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி சார்பில் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து நாடு முழுவதும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் சுமார் ஒரு கோடி கையெழுத்துகளும் இந்தியா முழுவதும் சுமார் ஐந்து கோடி கையெழுத்துகளும் சேகரிக்கப்பட்டு இம்மாதம் பதினைந்தாம் தேதி ஜனாதிபதியிடம் அளிக்கப்படும் என்றார்.
தொடர்ந்து நடைபெறுகின்ற குளறுபடிகளை, தொடர்ந்து நடைபெறுகின்ற தவறுகளை கண்டித்து, தேர்தல் ஆணையத்தினுடைய முறையற்ற நடவடிக்கையை கண்டித்து இந்தியா முழுவதும் கையெழுத்து இயக்கத்தை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர் மதிப்பிற்குரிய ராகுல் காந்தி அவர்கள் கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி அன்று துவக்கி வைத்துள்ளார்கள். அந்த அடிப்படையில் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் அந்த கையெழுத்து வேட்டை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு தூத்துக்குடி மாநகர் மாவட்டத்தில் அந்த கையெழுத்து கையெழுத்தை துரிதப்படுத்துவதற்காக நான் இங்கே வந்திருக்கின்றேன். எங்களுடைய இலக்கு என்பது தமிழ்நாட்டில் ஒரு கோடி கையெழுத்தை பெற்று அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கு அனுப்ப வேண்டும். அந்த கையெழுத்தின் மூலம் தேர்தல் ஆணையத்தினுடைய முறைகேடுகளை, தவறுகளை அவர்கள் திருத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். இந்த கையெழுத்துக்களை வாங்கி இந்தியா முழுவதும் பெறுகின்ற ஐந்து கோடி கையெழுத்துக்களை இந்தியாவினுடைய ஜனாதிபதி அவர்களிடம் வருகின்ற பதினைந்தாம் தேதி ஒப்படைப்பதற்காக நாங்கள் தீர்மானிக்கிறோம். வழக்குக்குள்ளால நான் போக விரும்பலை. ஏன்னா வந்து தமிழக அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஏற்கனவே ஒரு நபர் விசாரணை ஆணையத்தை அமைத்துள்ளார்கள். அந்த விசாரணை ஆணையம் மூணு மாதத்திற்குள் டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளால அந்த விசாரணை முழுவதுமாக முடிப்ப முடிக்கப்பட்டு அதனுடைய அறிக்கையை தமிழக தமிழக அரசிற்கு கொடுப்பதாக சொல்லியிருக்குன்னா அதுக்கு பிறகுதான் இதை பற்றி நம்ம பேச முடியும். இதை வந்து பொறுத்தவரையில நடுநிலையாக தான் எல்லா கருத்துக்களும் நீங்கள் தெரிவிங்க. அப்படியெல்லாம் தெரிவித்து அதை நான் முக்கியமாக நாங்கள் கண்டிக்க தான் செய்வோம்.
சார், ராகுல் காந்தி சார் வந்து இந்த விஜய்கிட்ட பேசுனது இந்த வந்து இப்ப தமிழகத்துல வந்து கூட்டணி தர்மம்
இல்லை, அதை ஏற்கனவே பல முறை நாங்கள் சொல்லியாச்சு. எங்களுடைய தலைவர் மதிப்பிற்குரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மனிதாபிமானத்தோடு தான் அதை அணுகிறார்கள். தமிழ்நாட்டில் யாருக்கு இது நேர்ந்த இப்படிப்பட்ட துயர சம்பவம் ஏற்பட்டாலும் அது வந்து பொதுவாக வந்து நேரு குடும்பத்தை பொறுத்தவரையில் தமிழகத்தில் ஒரு நீண்ட நெடிய உறவு இருக்கிறது. அந்த அடிப்படையில் மனிதநேயமாக தான் அதை அணுகியிருக்காங்க.
படுகாயம்
அது ஏற்கனவே தமிழக முதல்வர் அவர்கள் அன்னை இரவோடு இரவாக வந்து ராத்திரி ஒரு மணி இருக்கும் வந்து நேரடியாக பார்த்து தமிழக அரசு பத்து லட்சம் ரூபாய் உயிரிழந்தவர்களுக்கு அறிவித்தார்கள். அதே போல் சிகிச்சை பெறக்கூடிய மருத்துவமனையில் இருக்கவங்களுக்கு ஒரு லட்ச ரூபா அறிவித்தாங்க. அதை ஏற்கனவே தமிழக அரசு அதை ஒவ்வொன்றா ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கான நிதியை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வந்து ஒரு கோடியே ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் நாங்கள் வந்து ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு மதிப்பிற்குரிய நம்முடைய அகில இந்திய பொதுச்செயலாளர் கே சி வேணுகோபால் அவர்கள் நேரடியாக வந்து பாதிக்கப்பட்டவர்களை நேரடியாக சந்தித்து அவர்கள் பூரண குணமடைய வேண்டும். அதே மாதிரி இழந்த உயிரிழந்த குடும்பத்திற்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வச்சு கொடுத்து அன்னையை கொடுத்துட்டேன் நான்.
சார், அதுபோக இந்த வரக்கூடிய தேர்தலில் கூட்டணி ஆட்சி அமையணும்னு விரும்புறீங்களா? அதிக தொகுதியில் கேட்பேன்
இல்லை இல்லை அது ஏற்கனவே அதை பற்றி நான் இப்போ பேச வரல. நான் இப்போ வந்தது இந்த கையெழுத்து, அதாவது தேர்தல் ஆணையத்தினுடைய முறைகேடுகளை கண்டித்து நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டிகளில் கையெழுத்து வாங்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வீதி வீதியாக காங்கிரஸ்காரர்கள் இங்கே இருக்கக்கூடிய கட்சியினுடைய அமைப்பு சார்ந்து எல்லாருமே வாங்குறாங்க. அதுக்கு இந்த மாவட்டத்துக்கு நான் வந்திருக்கேன். அதை பற்றி மட்டும்தான் கருத்து சொல்ல முடியும்.
சார், அதே கையெழுத்து அந்த தேர்தல் ஆணையத்தோட சிறப்பு திருத்தம் வந்து தமிழகத்தில் விரைவில் நடைபெற இருக்கு.
வாக்காளர் பட்டியலுடைய சிறப்பு திருத்தம் தமிழ்நாட்டில் வருவதாக ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. ஆனால் பீகாரில் எப்படி நடந்துன்னு எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் எல்லாம் உங்களை மீடியா தான் நீங்கள் சொல்லணும். ஏன்னா பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை வந்து ஒரே அடியாக நீக்கினாங்க. நீக்கி இன்னைக்கு நேற்றை வந்து சுப்ரீம் கோர்ட்டு திருப்பியும் எடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாளைக்கு அடுத்த நாள் நீங்கள் வந்து வெளிப்படையாக ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் யார் யாரை நீக்கியிருக்கீங்கன்னு உள்ளதை நேரடியாக வந்து அவ எல்லா வாக்காளருக்கும் தெரிய தெரியக்கூடிய அளவில் அதை வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
தமிழ்நாட்டில் அது மாதிரியான ஒரு முறைகேடு வந்துடவே கூடாது. அதனால தான் நீங்கள் அப்படி தீவிர திருத்தம் என்கின்ற பேரில் வாக்காளர்களை வந்து நீக்கிறது இது மாதிரிப்பட்ட எந்த நடவடிக்கையும் வந்துடக்கூடாது. அதனால தான் நாங்கள் முதல்ல தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரி ஒரு நிலை வரக்கூடாது என்பதற்கு க வந்துவிடக்கூடா வந்துவிடக்கூடாது என்பதை வலியுறுத்தி தான் இந்த கையெழுத்து வேட்டை நாங்கள் தொடர்ந்து நடத்துகிறோம்.
சார்
ஆனால் இப்போ வர சட்டமன்ற தேர்தலில் ஏற்கனவே காங்கிரஸ் வந்து அதிக இடம் கேட்டிருந்தது. இப்போ இந்த முறையும் அதே மாதிரி அதிக இடம் கேட்பீங்களா? கேட்டால் எவ்வளோ இடம் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு?
இல்லை, அதெல்லாம் அகில இந்திய தலைமை முடிவு செய்யும்.
சார் சார் தமிழக அரசு வந்து இந்த விஜய் உடைய பொதுக்கூட்டம் வந்து பயமுறுத்த இந்த மாதிரி வழிவகுக்குது.
இல்லை இல்லை அரசியல் கட்சிகள், ஏன்னா விஜய் வந்து கட்சி தொடங்கியிருக்காங்க. ஏற்கனவே ரெண்டு மூணு ரெண்டு மூணு பொதுக்கூட்டங்கள் இது மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒரு அரசியல் கட்சி ஒரு பொதுக்கூட்டம் நடக்கும்போது அதுக்கான முன்னேற்பாடுகளை அவங்க செய்யணும். அதுதான் வந்து தலைமைத்துவத்தினுடைய பண்பு. அவங்களுக்கு ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அதை செய்திருக்கணும், ஆனால் செய்யலை. அது வந்து அதனால தான் இவ்வளோ தூரம் அது பிரச்சனை. இப்போ ஒரு ஒரு கட்சியை சார்ந்தோ இல்லை யாராவது இறந்து போனால், இப்போ காங்கிரஸ் எங்கள் எங்கள் கட்சியை பொறுத்தவரை உடனே நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு வாரம் துக்கம் அனுஷ்டிப்பதற்கு அரை கம் அதாவது கொடியை வந்து அரைக்கம்பத்தில் பறக்க சொன்னோம். அந்த நிலைப்பாடு கூட அவங்களுக்கு தெரியல.
அவங்க என்ன சொல்றாங்க, பத்தாயிரம் கூட வேண்டிய இடத்துல ஐம்பதாயிரம் கொடுத்து போலீஸ் பாதுகாப்பு இல்லை,
அவங்க கேட்ட இடத்துல தானே கொடுத்துருக்காங்க.
பாதுகாப்பு போலீஸ் பத்தாயிரம் பேர் கூட வேண்டிய ஐம்பதாயிரம்.
அது அதாவது இது அரசை மட்டுமே பழி சுமத்துவது வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. இது அவங்க கூட்டம் நடத்த அவங்களும் அதை பொறுப்பேற்று தான் ஆகணும். சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.